வணக்கம் தனுசு ராசி அன்பு நேயர்களே, எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க அருள் புரிவாயாக. கோடிகளில் அதிர்ஷ்டம், ராஜ வாழ்க்கை அனைத்தும் உங்களுக்குத்தான். தனுசு ராசிக்காரர்களே, அடுத்த நூறு நாட்களுக்குள் இது நடப்பது உறுதி. அதாவது தனுசு ராசியை சேர்ந்தவர்கள் எப்போதும் சுடர் வீசும் சூரியனைப் போல தங்கள் வாழ்க்கைகளையும் சுற்றுப்புறத்தையும் ஒளிரச் செய்யும் அற்புதமான ஒரு ராசி. இந்த ராசிக்காரர்கள் பிறக்கும் தருணத்திலேயே அவர்கள் வாழ்வில் சுபமாக்கும் அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள் இணைந்து நிற்பது ஒரு சாமானிய விஷயம் அல்ல. தனுசு ராசிக்காரர்கள் வாழ்வில் எங்கு சென்றாலும் வெற்றியும் வளர்ச்சியும் புகழும் செல்வமும் அவர்களை தேடி தேடி வரும். மேலும் இந்த ராசிக்காரர்கள் நேர்மையானவர்கள், திறந்த மனதுடையவர்கள், சுதந்திரம் விரும்புகிறவர்கள். அவர்களின் பேச்சு மற்றவர்களை ஈர்க்கும் சக்தியை கொண்டது. இவர்களின் சிந்தனை விதிதான் உலகுக்கு வித்தியாசமான ஒளி. சின்ன வயதிலிருந்தே தனுசு ராசிக்காரர்கள் கனவு கொண்டவர்கள். அதை கைகூட்டும் திறனும் அவர்களிடம் இருக்கிறது. ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தின் பிள்ளைகள் என்று கூட சொன்னால் மிகையாகாது. அவர்கள் எங்கு கை வைக்கிறார்களோ அங்கு வளர்ச்சி உறுதி. வேலையில், வியாபாரத்தில், கலைத்துறையில், அரசியலில் எந்த துறையிலாவது இவர்களின் ஒளி தனித்துவமாக தெரியும். மேலும் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கை ராஜ வாழ்க்கை. அவர்கள் சாதாரணத்தில் திருப்தியடைய மாட்டார்கள். சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த கனவுகள், விரிவான சிந்தனை, செழுமையான வாழ்க்கை முறையே இவர்களின் தனித்துவம். அவர்களுடைய வீடு, வாழ்க்கை நடைமுறை, உறவுகள் எல்லாமே ராஜபாட்டை போல இருக்கும். குறிப்பாக புகழும் செல்வமும் இவர்களை தேடி தேடி வரும். விலை உயர்ந்த பொருட்கள், வசதி நிறைந்த வீடு, உயர்ந்த பதவிகள் இவையெல்லாம் இவர்களுக்கு கைகூடும். மேலும் இவர்களின் எதிர்காலம் பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அது பொன்னானது. குறிப்பாக பணவளமும் செல்வ வளமும் அடுத்த காலங்களில் இவர்களின் வாழ்க்கையில் மிகுந்த பொருளாதார வளம் உண்டாகும். எதிர்பாராத இடங்களில் இருந்து பணவரவும் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். அன்பும் ஆதரவும் இவர்களை சூழ்ந்து இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் வேலை பகுதியில் தலைமை தாங்குவார்கள். வியாபாரம் பார்த்தால் அது மிகப்பெரிய நிறுவனமாகும். இவர்களின் பெயர் புகழ் உயர்ந்து அவர்களை அனைவரும் மதிக்கும் நிலை வரும். நல்ல ஆரோக்கியமும் உற்சாகமும் இவர்களுக்கு எப்போதும் துணை நிற்கும். அதிலும் முக்கியமாக இவர்களுடைய வாழ்க்கை எப்போதும் கனவுகளை நிறைவேற்றும் வாழ்க்கை. படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். வெளிநாடுகளில் வாய்ப்பு கிடைக்கும். பெரிய நிறுவனங்களில் பணியாற்றுவார்கள். அரசியல் பக்கம் சென்றாலும் பெரும் ஆதரவை பெற்று உயர்ந்த நிலை அடைவார்கள். தனுசு ராசிக்காரர்களின் பெரிய பலம் என்னவென்றால் அதிர்ஷ்டம். அவர்களுக்கு அதிர்ஷ்டம் தானாகவே வந்து சேரும். பல நேரங்களில் அவர்கள் முயற்சி செய்தாலும் இல்லாவிட்டாலும் சாதகமான சூழ்நிலைகள் தாமாக வந்து சேர்ந்துவிடும். எங்கே சென்றாலும் இவர்களுக்கு ஒரு காந்த கவர்ச்சி உண்டு என்று கூட சொல்லலாம்.
இறுதியாக சொல்ல வேண்டுமென்றால் தனுசு ராசிக்காரர்கள் பிறக்கும் தருணத்திலேயே வெற்றியும் வளமும் புகழும் எழுதப்பட்டவர்கள். அவர்களுடைய எதிர்காலம் எப்போதும் ஒளிமயமாகவே இருக்கும். வாழ்க்கை முறை, ராஜ வாழ்க்கை, உறவுகள், அன்பு நிரம்பியது, தொழில் உயர்வு மட்டுமே. ஒரு வார்த்தையில் சொல்ல வேண்டுமென்றால் தனுசு ராசிக்காரர்கள் பிறந்தவர்கள் உலகை வெல்லத்தான். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களை அதிகமாக தரக்கூடிய மாதமாக அமையலாம். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். சமூகத்திலும் பணியிடங்களிலும் உங்கள் மீதான மரியாதை அதிகரிக்கும். சிறு சிறு சோர்வுகள் ஏற்படலாம், ஆனால் அவை தாமாக விலகிவிடும். இருந்தாலும் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பழைய முதலீடுகள் அல்லது பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை அல்லது தொழில் ரீதியாக பதவி உயர்வு, ஊதிய உயர்வு குறித்த செய்திகள் கிடைக்கலாம். பணத்தேவை இருந்தும் சரியான நேரங்களில் கைக்கு கிடைக்காமல் சிறிது தாமதம் ஏற்படலாம். எனவே பொறுமை காக்க வேண்டியது அவசியம். பணப்பற்றாக்குறை இருக்காது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் நீங்கி அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களின் ஆதரவு மற்றும் வழிகாட்டுதல் கிடைக்கும். நண்பர்கள் உறவினர்களுடன் இணைந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவழிப்பீர்கள். திருமணம் அல்லது குழந்தை பாக்கியம் எதிர்பார்ப்பவர்களுக்கு நற்செய்திகள் வந்து சேரலாம். தனுசு ராசியின் அதிபதியான குரு பகவானை வழிபடுவது நல்லது. குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்யுங்கள். மகாலட்சுமி தாயாரை வழிபடுவது நிதி நிலைமையை சீராக்கவும் செல்வத்தை பெருக்கவும் உதவும். ஏழை குழந்தைகளுக்கு பேனா, புத்தகம் போன்றவற்றை தானமாக வழங்கலாம். மேலும் இதையெல்லாம் தாண்டி தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில், படிப்பு, வியாபாரம், கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக காணப்படும். குடும்பத்தில் இருக்கும் துணைவியை திருத்துகிறேன் என்று தகராறு செய்து சிக்கிக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. குடும்பத்தில் இணக்கமாக செல்வது நன்மைகளை தரும். பயணங்களால் ஏற்றம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். தொழிலில் சலிப்புகள் ஏற்பட்டாலும் பெரிய வெற்றிகள் காணப்படும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடைபெறும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் ரீதியாக காணப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் பரிபூரணமாகவே நிவர்த்தியாகும். முதலாளிகளுக்கு வேலை ஆட்களால் இருந்த பாதிப்புகளில் நிவர்த்தி ஏற்படும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்புகள் அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பணவரவும் அதிகரிக்கும். ஏற்றங்கள் வளர்ச்சி மிகுந்த காலகட்டமாக இருக்கும். வீட்டில் கணவன் மனைவி மற்றும் பெரியவர்களிடத்தில் வாக்குவாதம் செய்வதை தவிர்ப்பது நன்மைகளை தரும். கண்டிப்பாக எல்லா விஷயங்களிலும் ஏற்றம் முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தினரிடம் மனம் விட்டு பேசுவது நன்மைகளை தரும். முருகனை வழிபாடு செய்வது மன நிம்மதியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தில் முதுகு தண்டுவட பயிற்சி, சுளுக்கு, கழுத்து பகுதிகளில் கவனம் தேவை. ஏழரை சனியில் இருப்பதால் தேக ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை.
அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்களுக்கு கால யோகத்தால் சுபகாரியங்கள் நடக்க உள்ளது. அதாவது இந்த மாதங்களில் சந்திரன் கும்பத்தில் இருப்பதும் சுக்கிரன் சிம்மத்தில் இருப்பதால் காலயோகம் உருவாகிறது. மேலும் இந்த காலகட்டங்களில் சில முக்கிய கிரகங்களின் மாற்றம் சேர்க்கை நடைபெறுகிறது. இந்த மாதத்தில் சுக்கிரன் சிம்மத்திலும் பின்னர் கன்னிராசிக்கும் மாறுகிறார். சந்திரன் கும்பராசியில் இருப்பது போன்ற கிரக பார்வைகளால் உருவாகும் காலயோகம் சில ராசிக்காரர்களுக்கு பதவி கௌரவம் அதிகரிக்கும். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் என்கின்ற வகையில் தனுசு ராசியும் ஒன்று. இதில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு நீண்ட வேலை பயணத்தை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். சிலர் உங்களுக்கும் உங்கள் துணைவிக்கும் இடையே தவறான புரிதல்களை ஏற்படுத்த முயற்சி செய்யலாம். மற்றவர்களுடனான உங்கள் உறவை பற்றி அதிகமாக பேச வேண்டாம். இந்த மாதம் கடினமான காலங்களில் உங்கள் துணைவியிடம் முழு ஆதரவை பெறுவீர்கள். தங்கள் நேரத்தையும் பணத்தையும் புத்திசாலித்தனமாக செலவிட வேண்டும். சரியான விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். இல்லையென்றால் நீங்கள் நிதி மற்றும் மன ரீதியான சிரமங்களை எதிர்கொள்ள நேரிடும். மேலும் எதிர்பார்த்த உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். தெளிவான முடிவுகளால் அனைவருடைய நன்மதிப்பை பெறுவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் வளைந்து கொடுத்து போவார்கள். அலுவலகங்களில் விவாதம் தவிர்ப்பீர். குறிப்பாக பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். உடன் பிறந்தோரின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தை பெரிய அளவில் விரிவுபடுத்த புது முயற்சிகள் எடுப்பீர்கள். அலுவலக ரீதியாக வெளியூர் பயணம் மேற்கொள்வீர்கள். குறிப்பாக தனுசு ராசியை கொண்டவர்கள் இயல்பாகவே சாகசங்களை விரும்புபவர்கள். சவாலான காரியங்களை எடுத்து செய்ய ஆசைப்படுபவர்கள். இன்றைய மாதம் தங்கள் பணியிடங்களில் தங்கள் திறமைக்கு சவால் விடும் பணிகள் சிலவற்றை செய்து அதில் வெற்றி காண முயற்சி செய்வார்கள். வெளிப்படையாக பேசுவார்கள். சாதனைகள் பல புரிவார்கள். எதிர்பார்ப்புக்கு மீறிய பலன்களை பெறும் ஒரு சிறப்பு தினமாக தனுசு ராசியினருக்கு அமையும். முன்னர் குறிப்பிட்டது போல தனுசு ராசியை கொண்டவர்கள் இன்றைய மாதம் தங்கள் பணியிடங்களில் சவால்கள் நிறைந்த பணிகளை எடுத்து செய்வார்கள். தங்கள் தனித்திறமைகளை வெளிப்படுத்தி உயரதிகாரிகளின் கவனத்தை ஈர்ப்பார்கள். சிறிய நிறுவனங்களில் பணியாற்றும் தனுசு ராசியினர் தங்கள் நிறுவனத்தின் நஷ்டத்தை குறைத்து லாப பாதையில் அழைத்து செல்வார்கள். அந்த வகையில் நிறுவனத்தின் முக்கிய பொறுப்பில் அமரும் வாய்ப்பையும் பெறுவார்கள். சக ஊழியர்களுடன் இணக்கமான ஒரு உறவை பராமரிப்பார்கள். சக ஊழியர்களின் ஆதரவுடன் தொழில் வாழ்க்கையில் ஏற்றம் காண்பார்கள். முன்னேற்றம் அடைவார்கள். புதிய ஒப்பந்தங்களை பெறும் வாய்ப்பும் காணப்படுகிறது. கலைத்துறையில் இருக்கும் நபர்கள் தங்கள் தனித்திறமைகளை வெளிப்படுத்தி வாய்ப்புகள் பெறும் ஒரு மாதமாகும். சாதனைகள் பல செய்யும் ஒரு மாதமாகும். குறிப்பாக பொருளாதார நிலையை பொறுத்தவரையில் நிலம் சார்ந்த முதலீடுகள் எதிர்பார்த்த பலனை அளிக்கும். விவசாயம், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகள் எதிர்பார்த்த வருமானத்தை கொண்டு வரும். பங்குச்சந்தை முதலீடுகள் வழியே எதிர்பார்க்காத வருமானம் கிடைக்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது. தொழில் கூட்டாளர்களின் கூட்டு முயற்சி உங்கள் வருமானத்தை அதிகரிப்பதோடு கூடுதல் வருமானம் உண்டாக்கும் வழிகளையும் கொண்டு வருகிறது. பண விஷயங்களில் பேராசை வேண்டாம். அதிக லாபம் வேண்டி பணத்தை அதிகம் செலவீடு செய்வது எதிர்வினைகளை உண்டாக்கும். எனவே எச்சரிக்கையாக இருங்கள். அளவாக செலவு செய்யுங்கள்.
காதல் வாழ்க்கையை பொறுத்தவரையில் உங்கள் காதல் துணைவி உங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற முயற்சி செய்வார். உங்கள் மனம் நோகாத வகையில் நடந்து கொள்வார். இன்றைய மாதம் இருவரும் ஒன்றாக அமர்ந்து மனம் விட்டு பேசும் வாய்ப்பை பெறுவீர்கள். ஒருவருக்கொருவர் நேரம் ஒதுக்கி புரிந்து கொள்ள முயற்சி செய்வீர்கள். உங்கள் காதல் உறவை பலப்படுத்த நீங்கள் எடுக்கும் இந்த முயற்சி உங்கள் எதிர்காலத்தில் மகிழ்ச்சியை உறுதி செய்யும். காதல் உறவில் இல்லா தனுசு ராசி பெண்கள் இன்றைய மாதம் தங்கள் குணத்திற்கு பொருத்தமான நபரை சந்திக்கும் வாய்ப்பை பெறுவார்கள். நட்புறவில் தொடங்கும் இந்த உறவு விரைவில் காதலாக மாறுவதோடு திருமணத்தையும் முடிக்கும். திருமணம் முடித்த நபர்கள் இன்றைய மாதம் தங்கள் முன்னாள் காதல் உறவை சந்திக்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது. இந்த சந்திப்பு குறித்து தங்கள் வாழ்க்கை துணைவிடம் ரகசியம் காப்பது நல்லது. குடும்ப வாழ்க்கையில் தேவையற்ற பிரச்சனைகளை கொண்டு வராமல் இருக்க இந்த அமைதி மிக மிக அவசியம். அதிலும் விசேஷத்தில் பங்கேற்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது. உறவினர்களிடம் மனம் விட்டு பேசி மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் காணப்படுகிறது. மேலும் தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இனிவரும் மாதங்களில் அலுவலகத்தில் பணிகள் சற்று அதிகமாக இருக்கும். உங்கள் திறமைக்கு ஏற்ற பணிகளாக இருக்கும் நிலையில் அவற்றை செய்து முடிக்க கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். முடிந்த அளவிற்கு உங்களால் செய்ய முடிந்த சிறிய பணிகளை தேர்வு செய்து முடிக்க முயற்சி செய்யுங்கள். பணிகளை செய்து முடிக்க தெளிவான செயல் திட்டங்கள் அவசியம் இருக்கும் நிலையில் சக ஊழியர்களின் உதவிகளை பயன்படுத்தி கொள்ளலாம். உதவி கேட்க தயங்காதீர்கள். சக ஊழியர்களுடன் இணக்கமான ஒரு உறவை பராமரிக்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் தனித்திறமைகளும் இன்றைய மாதம் வெளிப்படும் நிலையில் உங்கள் திறமைக்கு உரிய அங்கீகாரம் மற்றும் வெகுமதி அளிக்கும் நோக்கத்தில் உயர் பதவிகள் மற்றும் ஊக்கத்தொகையும் வழங்கப்படும். பொருளாதார நிலையை பொறுத்தவரையில் சற்று மோசமான நிலை நீடிக்கும். வரவுக்கு அதிகமாக செலவுகள் இருக்கும். அதேபோல் இன்றைய மாதம் நீங்கள் எடுக்கும் மோசமான முடிவு ஒன்று கையில் இருக்கும் பணத்தை கரியாக்கும். முடிந்த அளவிற்கு பெரிய செலவுகளை தவிர்த்திடுங்கள். நீண்ட மாதங்களாக ஆசையாக இருக்கும் நிலையில் ஆடம்பர பொருட்களை வாங்குவது கூடாது. அறிமுகம் எல்லாம் அவர்களுடன் தொழில் பேச்சு வார்த்தைகள் கூடாது. மறைமுகம் இல்லாத தொழிலில் முதலீடு செய்வதும் கூடாது. முடிந்த அளவிற்கு பணத்தை சேமிக்க முயற்சி செய்யுங்கள். குறைந்தது கையில் இருக்கும் பணத்தை காப்பாற்ற முயற்சி செய்யுங்கள். அதிலும் முக்கியமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்னொன்று அதிர்ஷ்டம். வேத ஜோதிடத்தில் கிரகங்களின் தளபதி என்று அழைக்கப்படும் செவ்வாய் விரைவில் தனது சொந்த ராசியான விருச்சிக ராசியில் நுழைய உள்ளார். இந்த புனிதமான பெயர்ச்சி அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அன்று நிகழும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பூமி, செல்வம், தைரியம், சக்தி ஆகியவற்றின் அதிபதியான செவ்வாய் ஐந்து மகா புருஷ யோகங்களில் ஒன்றான ருச்சக யாஜ யோகத்தில் நுழைவதால் வலுவடைகிறது. இந்த தனித்துவமான யோகத்தின் செல்வாக்கின் காரணமாக பன்னெண்டு ராசிகளில் சில குறிப்பிட்ட ராசிகளின் ஜாதகம் மிகப்பெரிய நிதி ஆதாயங்களுக்கும் வாழ்க்கையில் எதிர்பாராத வெற்றிக்கும் கதவை திறக்கும். செவ்வாய் விருச்சிக ராசியில் வலுவாக இருப்பதால் இந்த காலகட்டத்தில் ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். குறிப்பாக ரியல் எஸ்டேட் மற்றும் சாகச வேலைகளில் ஈடுபடுபவர்களுக்கு தொழில் வாழ்க்கையில் ஒரு பாய்ச்சல் இருக்கும். மேலும் கடன்கள் மற்றும் எதிரிகளின் செல்வாக்கு அதிகரிக்கும். இப்போது நிதி நன்மைகளை காணும் ஐந்து அதிர்ஷ்ட ராசிகள் பற்றி பார்க்கலாம். அதில் தனுசு ராசியும் ஒன்று.
இதில் தனுசு ராசியை பொறுத்தவரை பன்னெண்டாம் வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் வெளிநாட்டு தொடர்புகளால் லாபம், நீண்ட கால கடன்களிலிருந்து விடுதலை மற்றும் நீதிமன்ற விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். தேவையற்ற செலவுகள் குறைந்து நிதி நிலைத்தன்மை அடையப்படும். செவ்வாய் சஞ்சரிப்பவரின் இந்த வலுவான பெயர்ச்சியால் ருச்சக ராஜயோகம் விருச்சிக ராசிக்காரர்களின் ஆளுமைக்கு அதிக பலத்தை அளிக்கும். குறிப்பாக இது தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க இருக்கிறது. இந்த நேரங்களில் மறைப்பொருள் அறிவு மற்றும் ரகசிய விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். நிலம் அல்லது ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்வதற்கு இது ஒரு நல்ல நேரம். கூடுதலாக செவ்வாய் கிரகத்தின் மோசமான செல்வாக்கை குறைக்க சுப்பிரமணிய சுவாமியை வணங்குவதும் செவ்வாய் கிரகத்தின் தோஷங்களை போக்க பூஜைகள் செய்வதும் மிகவும் புனிதமானது. இது விருச்சிக ராசிகளுக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கும் மட்டுமே இந்த பரிகாரம் செய்ய வேண்டும். ஏனென்றால் செவ்வாய் ஒரு ஆக்ரோஷமான கிரகம் என்பதால் ஜாதகத்தில் செவ்வாய் பலவீனம் உள்ளவர்கள் தங்கள் வார்த்தைகளிலும் முடிவுகளிலும் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். இந்த காலகட்டங்களில் ஆஞ்சநேயரை வழிபடுவது முழுமையான நல்ல பலன்களையும் முன்னேற்றத்தையும் தரும். அடுத்ததாக ஜோதிட சாஸ்திரப்படி செவ்வாய் மற்றும் ராகு குருவின் செல்வாக்கின் கீழ் சுபக்கிரகங்களாக மாற்றம் பெறுகின்றன. அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வரை துலாம் ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் மீதும் அடுத்த ஆண்டு டிசம்பர் வரை கும்பராசியில் சஞ்சரிக்கும் ராகுவின் மீதும் குருவின் செல்வாக்கு இருக்கும். இதனால் சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை தரும். குறிப்பாக இந்த செல்வாக்கின் காரணமாக மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, மகரம் மற்றும் கும்பம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க உள்ளது. இதில் தனுசு ராசியும் ஒன்று. அதாவது மூன்றாவது வீட்டில் ராகுவும் லாப வீட்டில் செவ்வாயும் ராசி அதிபதியால் ஏழாம் வீட்டில் இருந்து பார்க்கப்படுவதால் இந்த ராசிக்கு சமூக மரியாதை அதிகரிக்கும், அரச வழிபாடு கிடைக்கும், பிரபலங்களுடன் லாபகரமான தொடர்புகள் அதிகரிக்கும், வருமானம் அபரிமிதமாக இருக்கும், திட்டமிட்ட பணிகள் அனைத்தும் நிறைவடையும், குடும்பத்தில் சுபகாரியங்கள் செய்யப்படும், வேலையில் அந்தஸ்து அதிகரிக்கும், தொழில் மற்றும் வியாபாரம் பரபரப்பாகவே இருக்கும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு இனிவரும் மாதங்களில் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் உண்டாகும். எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவார்கள். இதுவரை எல்லா விதமான காரியங்களிலும் இழுபறியை சந்தித்திருப்பீர்கள். இனி அந்த நிலைமை மாறும். தொழில் ரீதியாக இருந்த சிக்கல்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சட்டத்திற்கு உட்பட்ட விஷயங்களிலும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். யோக பலத்தை அதிகளவில் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அனைத்து விஷயங்களிலும் ஏற்றமும் நம்பிக்கையும் பெருகும். சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடாமல் இருப்பது, சட்டத்திற்கு புறம்பானவர்களுடன் தொடர்பு வைத்திருப்பதை தவிர்ப்பது மிக மிக நல்லது. திடீரென எடுக்கும் முடிவுகள் ஆச்சரியமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அண்டை வீட்டார் மற்றவர்கள் விஷயங்களில் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. தலை கழுத்து வலி தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது.
இளம் வயது தனுசு ராசிக்காரர்கள் வண்டி வாகனம் விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். இளைஞர்கள் வண்டி வாகனங்களில் ஸ்டண்ட் செய்யாமல் இருப்பது நல்லது. உங்கள் வீட்டிற்கு உறவினர் வருகை, நண்பர்கள் வருகை, வெளியிடத்திற்கு செல்வது, குலதெய்வ கோயிலுக்கு செய்வது ஏற்றத்தையும் நம்பிக்கைகளையும் தருவதும். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ணமாகவே நீங்கும். உத்தியோகத்தில் அதிக அளவிலான நன்மைகளையும் மகிழ்ச்சிகளையும் பெறக்கூடிய காலகட்டமாகவே இருக்கும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும் காலகட்டம் இதுதான். மேலும் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இனிவரும் காலங்கள் தொடக்க புள்ளியாகவே அமையப் போகிறது. குடும்பத்தாருடன் பயணம் மேற்கொள்ளும் யோகம் உண்டாகும். எப்போதும் கோபம், உணர்ச்சி வசப்படுவது மற்றவர்களிடம் இருந்து உங்களை தனிமைப்படுத்தும் சூழலை ஏற்படுத்தும். எல்லா இடத்திலும் எல்லா விதங்களிலும் நீங்கள் மற்றவர்களுக்கு உறுதுணையாக இருப்பவர்கள் என்பதால் சிறிய சிறிய விஷயத்திற்கு பாதிக்கப்படாமல் இருப்பது நல்லது. பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்பார்த்த அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கப் போகிறது. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் மற்றும் அபிவிருத்தி உண்டாகும். பதவி உயர்வில் இருந்த தடைகள் நீங்கும். புதிய வேலைகள் கிடைக்கும். வேறு வேலைகளுக்கு இடமாறும் யோகம் உண்டு. நீண்ட மாதங்களாக உத்தியோகத்திலிருந்து வந்த சிக்கல்கள் தீரும். இது வயதை பொறுத்து அமையும். குறிப்பாக இருபது வயதை சேர்ந்தவர்கள், நாற்பது வயதை சேர்ந்தவர்கள், அறுபது வயதை சேர்ந்தவர்களுக்கு இந்த யோக பலன்கள் மாறுபடும். மேலும் உங்களுடைய மேலதிகாரிகள் முழுவதுமாக நம்புவார்கள். பிள்ளைகளின் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். பிள்ளைகள் வாழ்க்கையில் சுபகாரிய அமைப்புகள் அடுத்தடுத்து கைகூடும். கணவனாக இருந்தால் மனைவியிடமும், மனைவியாக இருந்தால் கணவரிடமும் மனமிட்டு பேசுவது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் பரிபூர்ணமாகவே நீங்கும். யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். அடுத்தடுத்து வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். தோல் பிரச்சனை, தலைவலி, பல் தொடர்பான பாதிப்புகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். அதாவது இந்த மாற்றம் ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் நிகழும் குருவின் அதிசார பெயர்ச்சி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு மாறுகிறது. இந்த பெயர்ச்சியால் நான்கு ராசிக்காரர்களுக்கு குருவின் உச்ச பார்வையால் திடீர் திருமண யோகம் உண்டாகும். தடைப்பட்ட திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாகும். ஜோதிடத்தில் குரு பகவான் சுபக்கிரகமாக கருதப்படுகிறார். அவர் திருமணம், குழந்தை பாக்கியம், வாழ்க்கை துணை மற்றும் குடும்ப சுகங்கள் போன்றவற்றை அளிக்கும் கிரகமாக பார்க்கப்படுகிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அதிசார பெயர்ச்சி செய்கிறார். இது ஒரு ராசியில் ஒரு ஆண்டு முழுவதும் இருந்தாலும் சில மாதங்களுக்கு நட்சத்திரங்களிடையே நிகழும் இந்த பெயர்ச்சி சில ராசிகளுக்கு திடீர் திருமண யோகத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக மீனம், கடகம், தனுசு மற்றும் மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சியால் திருமண வாய்ப்புகள் அதிகரிக்கும். இந்த நான்கு ராசிகளுக்கும் குருவின் உச்சஸ்தானம் பார்வைகள் திருமணஸ்தானத்தை பார்ப்பதால் தடைப்பற்ற பேச்சுவார்த்தைகளை சுமூகமாக்கி எதிர்பாராத நேரத்தில் நல்ல செய்திகளை தரும். இதில் தனுசு ராசியும் ஒன்று.
அதேபோல் தனுசு ராசிக்கும் இந்த ஆண்டு முழுவதும் குரு பெயர்ச்சி மூலம் பலன்கள் கிடைக்கும். குரு கடகராசியில் மறைவு ஸ்தானத்தில் சென்றாலும் ராசி அதிபதி உச்சம் பெறுவதால் திடீர் திருமண யோகம் உண்டாகும். இது ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான காலமாக அமையும். திருமண பேச்சுக்கள் விரைவில் முடிவுக்கு வரும். மேலும் குடும்பத்தில் புதிய உறுப்பினர்கள் சேரும் வாய்ப்புகள் உள்ளது. குருவின் பார்வை தனிப்பட்ட வளர்ச்சியை ஊக்குவித்து திருமண வாழ்க்கையை சிறப்பாக்கும். பழைய உறவுகள் புதிய உறுதியுடன் மாறும். அதேபோல் உங்கள் முயற்சிகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். சமூகத்திலும் பணியிடங்களிலும் உங்கள் மீதான மரியாதை அதிகரிக்கும். சிறு சிறு சோர்வுகள் ஏற்படலாம், ஆனால் அவை தாமாக விலகிவிடும். இருந்தாலும் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பழைய முதலீடுகள் அல்லது பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை அல்லது தொழில் ரீதியாக பதவி உயர்வு, ஊதிய உயர்வு குறித்த செய்திகள் கிடைக்கலாம். அது மட்டுமில்லாமல் நிதி நிலைமை சீராக இருக்கும். சந்தேகத்திற்கிடமான முதலீடு திட்டங்களில் ஈடுபட வேண்டாம். அதிக செலவுகள் செய்வதை தவிர்க்க வேண்டும். இன்றைய மாதம் எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். வருமானம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. உணர்ச்சி வசப்பட்டோ அல்லது அவசரத்திலோ பணம் சார்ந்த முடிவுகளை எடுக்காமல் நிதானமாக சிந்தித்து பின்னர் முதலீடு செய்யவும். பேசும் பொழுது வார்த்தைகளை கவனத்துடன் பேசுவது நல்லது. உங்கள் பேச்சு வீட்டில் உள்ளவர்களிடையே தேவையற்ற மோதல்களை ஏற்படுத்தலாம். குடும்ப உறுப்பினர்களிடம் சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே அனுசரித்து செல்லுங்கள். உங்கள் துணை மற்றும் குழந்தைகளின் ஆதரவு உங்களுக்கு உற்சாகத்தை தரும். அதிலும் முக்கியமாக கடந்த சில மாதங்களாக மனதில் இருந்த சந்தேகங்கள், குழப்பங்கள் தெளிவடையும். வேலை புரியும் இடத்தில் உங்கள் புத்திசாலித்தனமான யோசனைகள், திட்டங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறும். ஆனால் சக ஊழியர்களின் பொறாமை உங்களை சற்றே சிரமப்படுத்தக்கூடும். எனவே அமைதியாக செயல்பட்டு அதிகமாக விவாதங்களை தவிர்க்க வேண்டும். வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை குறைந்து புதிய வாய்ப்புகள் கைகூடும். முதலீடு தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நல்ல பலன் தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் நிலவும். நீண்ட மாதங்களாக ஏற்பட்ட மனக்கசப்புகள் தீர்ந்து ஒற்றுமை அதிகரிக்கும். தம்பதியரிடையே புரிதல் மேம்பட்டு உறவு வலுவடையும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக நடக்கும் வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகள் தொடர்பான நல்ல செய்திகள் வந்து சேரும். நண்பர்கள், உறவினர்கள் தரப்பில் உதவி கிடைக்கும். பயணங்கள் ஏற்படலாம். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வெளிநாடு செல்ல விரும்புவோருக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு கவனம் செலுத்தினால் சிறந்த பலன் கிடைக்கும். தேர்வுகளில் வெற்றியும் விருதும் பெற வாய்ப்புகள் உள்ளது. உடல் நலத்தில் சின்ன சின்ன சளி, காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் வந்தாலும் அவை விரைவில் குணமாகும். மன அழுத்தம் அதிகரிக்காமல் தியானம் அல்லது யோகா செய்வது நல்ல பலனை தரும். குறுகிய கால முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். நிலம், வீடு, வாகனம் போன்ற சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளும் சாதகமாக இருக்கும். குறிப்பாக தனுசு ராசியை கொண்ட ஆண்கள் தங்கள் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லது. அத்தியாவசிய செலவுகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள். வீண் செலவுகளை தவிர்த்திடுங்கள். நீங்கள் செய்யும் செலவுகள் உங்கள் நிதி நிலைமையை கடுமையாக பாதிக்கக்கூடும். குறிப்பாக தொழில் வளர்ச்சிக்காக நீங்கள் செய்யும் பெரிய முதலீடுகள் எதிர்பாராத நஷ்டத்தை கொண்டு வரலாம். எனவே எச்சரிக்கையுடன் இருங்கள். எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்குவது கூடாது. கையில் இருக்கும் பணத்தை அளவாக செலவு செய்து மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ முயற்சி செய்யுங்கள்.
மேலும் இதையெல்லாம் தாண்டி நீண்ட மாதங்களாக உள்ள சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கும். பணியிடங்களில் உங்களின் உழைப்பு, பொறுப்புணர்வு மேலதிகாரிகளின் பாராட்டை பெறும். தாமதமாக இருந்த வேலைகள் முடிவுக்கு வரும். புதிய வாய்ப்புகள் திறந்து கொடுக்கப்படும். வியாபாரத்தில் முதலீடு செய்தவர்கள் அதன் பலனை காணலாம். வாடிக்கையாளர்கள் அதிகரித்து வருமானமும் உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். உறவினர்களின் சந்திப்பு உங்களுக்கு ஆனந்தம் தரும். தம்பதியினரிடையே பாசமும் புரிதலும் அதிகரிக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் பற்றிய செய்திகள் வந்து சேரும். குழந்தைகளின் முன்னேற்றம் பெற்றோர்களை பெருமைப்பட வைக்கும். நண்பர்கள், சகோதரர்கள் ஆகியோரின் உதவி தேவையான நேரத்தில் கிடைக்கும். பயணங்கள் பயனுள்ளதாக இருக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் வலுவடையும். மாணவர்களுக்கு கவனக்குறைவு வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். படிப்பில் சிறந்த பலன் பெற உழைப்பு அவசியம். சுகாதாரங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து தொந்தரவு செய்யலாம். சீரான உணவு முறை மற்றும் ஓய்வு அவசியம். மன அழுத்தம் குறைந்தால் உங்களுக்கு அதிக ஆற்றல் கிடைக்கும். ஆன்மீக செயல்பாடுகளில் ஈடுபடுவது மன நிம்மதியை தரும். நிலம், வீடு தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நல்ல பலன் தரும். நீண்ட கால முதலீடுகள் சீரான லாபத்தை அளிக்கும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட உரை நீல நிறை உடை. வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. பரிகாரம் ஒரு விளக்கு ஏற்றி லட்சுமி அம்மாளை பூஜை செய்யவும். வெள்ளிக்கிழமை தோறும் உபவாசம் இருந்து விரதம் இருப்பதும் நல்லது. அது மட்டுமில்லாமல் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் அரிய நவபஞ்ச ராஜயோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் புளுட்டோ கிரகத்துடன் சுக்கிரன் இணைந்து வலிமையான நவபஞ்ச ராஜயோகத்தை உண்டாக்க இருக்கிறார். அதாவது வேத ஜோதிட குறிப்புகளில் வலிமையான யோகங்களில் ஒன்றாக கருதப்படும் நவபஞ்ச ராஜயோகமானது தனிநபரின் ஜாதகத்தில் மகத்தான மாற்றங்களை உண்டாக்கும் ஒரு யோகமாக பார்க்கப்படுகிறது. நவக்கிரகங்கள் ஒவ்வொன்றும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் தங்கள் ராசியை மாற்றி வரும் நிலையில் தற்போது நிகழ இருக்கும் சுக்கிரன் பெயர்ச்சியானது புளுட்டோவுடன் இணைந்து வலிமையான நவபஞ்ச ராஜயோகத்தை உண்டாக்குகிறது. செல்வத்தை அளிக்கும் சுக்கிரன் கிரகத்தின் பெயர்ச்சியால் உண்டாகும் இந்த ராஜயோகமானது தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க உள்ளது. மேலும் இந்த ராஜயோகத்தால் தனுசு ராசிக்காரர் கொண்டவர்களின் தொழில் வாழ்க்கையில் எதிர்பார்த்த நற்பலன்களை கொண்டு வரும் ஒரு யோகமாக பார்க்கப்படுகிறது. நவபஞ்ச ராஜயோகத்தின் பலன் தனுசு ராசியில் பிறந்தவர்களின் பல்துறை வளர்ச்சிக்கு உதவி செய்கிறது. தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் பல கிடைக்கும். நண்பர்களுடன் போதுமான நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் கிடைக்கும். பள்ளிக்கால நண்பர்களுடனான சந்திப்பு ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளுக்கு வழிவகுக்கும். ஏற்கனவே செய்து வரும் தொழிலில் போதுமான வருமானம் கிடைக்கும். கிடைக்கும் வருமானத்தை முறையாக செலவு செய்ய எதிர்பார்த்த லாபத்தை காண முடியும். பொருளாதார நிலையில் காணப்படும் ஏற்றம் உங்கள் நிறைவேறாத ஆசைகளை பூர்த்தி செய்யும். உங்கள் குடும்ப உறவுகளின் ஆசைகளையும் பூர்த்தி செய்யும். வீட்டிற்கு தேவையான அலங்கார பொருட்களை வாங்கி குவிப்பீர்கள். உங்கள் விருப்பமான வாகனம், ஆடம்பர பொருட்களையும் வாங்கி குவிப்பீர்கள். மன வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கையில் காணப்படும் மாற்றங்கள் உங்கள் மன அமைதியை பாதுகாக்கும். ஆரோக்கிய நிலையிலும் முன்னேற்றத்தை கொண்டு வரும். சரி, அடுத்தடுத்து ராசி பலன்கள் பற்றியும் பரிகாரங்கள் பற்றியும் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.